السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அன்பிற்கும் மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் அடியார்களே, அந்நபஉல் அளீம் என்ற அஷேக் முஹம்மது அப்துல்லா திராஸ் ரஹ்மஹுல்லா அவர்களின் அல் குர்ஆனுடைய அற்புதத்தன்மை, அது இறைவேதம்தான் என்பதற்கான மறுக்க முடியாத, அசைக்க முடியாத சான்றுகளை எடுத்துக் கூறக்கூடிய அருமையான நூலினுடைய விவரணத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்க இருப்பது அல் குர்ஆனுடைய எதிர்வு கூறல்கள் ஒரு பகுதி. அல் குர்ஆன் கூறக்கூடிய வரலாறுகள் எவ்வாறு அல் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கு சான்றாக இருக்கின்றதோ, அதே போன்று அல் குர்ஆனில் காணப்படக்கூடிய மார்க்க அடிப்படை கொள்கைகள் சம்பந்தமான விவரங்கள், துல்லியமான விவரங்கள் எவ்வாறு அல் குர்ஆன் இறைவேதம் என்பதற்கான சான்றாக இருக்கின்றதோ, அதே போன்று எதிர்வு கூறல்கள், அல் குர்ஆன் கூறக்கூடிய எதிர்வு கூறல்களும் அல் குர்ஆன் இறைவேதம்தான் என்பதற்கான சான்றுகளாக இருக்கிறது. எப்படியான எதிர்வு கூறல்கள்? மனிதர்களுடைய எதிர்வு கூறல்கள் போன்றதல்ல, மாற்றமாக மனிதர்களுடைய முன்னறிவிப்புகள் போன்றதல்ல, மிகவும் துல்லியமானதாக எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அல் குர்ஆன் கூறியது போன்றே அப்படியே அச்சொட்டாக நடைபெறக்கூடிய அளவிலே அல் குர்ஆனுடைய முன்னறிவிப்புகள் காணப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, அல் குர்ஆன் அந்த முன்னறிவிப்புகளை சொல்லும் பொழுது திட்டவட்டமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தித்தான் அந்த முன்னறிவிப்புகளை செய்கின்றது. ஆனால் மனிதர்களை பொறுத்தவரையிலே எவ்வளவு பெரிய ஆய்வாளராக இருந்தாலும் தன்னிடம் இருக்கக்கூடிய சில தரவுகளை வைத்து அந்த தரவுகளிலே மாற்றங்கள் ஏற்படாவிட்டால், எதிர்பாராத எதுவும் அசம்பாவிதங்கள் ஏற்படாவிட்டால் இப்படி ஒரு நிகழ்வு பிற்பட்ட காலத்தில் நடக்கும் என்று அவர்கள் ஒரு அனுமானமாகத்தான் சொல்வார்களே தவிர உறுதியாக 100க்கு 100 வீதம் யாரும் சொல்லப்போவதில்லை. ஏனென்றால் பிறகு தவறினாலும், பிறகு அது பொய்ப்பிக்கப்பட்டாலும், அது நிறைவேறாவிட்டாலும், அந்த முன்னறிவிப்புகள் நடைபெறாவிட்டாலும் கூட அவர்கள் தப்பிக்கொள்வதற்கான வாயில்களை திறந்து வைத்திருப்பார்கள். ஆனால் அல் குர்ஆன் அப்படி வைக்கவில்லை. அப்படி என்றால் இது ஒரு மனிதரால் செய்ய முடியாத ஒரு காரியம் என்பதை எங்களால் மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே அந்த வகையிலே அல் குர்ஆன் இஸ்லாத்தினுடைய எதிர்காலத்தை பற்றி எப்படி அது முழு உலகத்திலும் பரவும் என்று சொன்னதோ அதே போன்று அது பரவி இருக்கிறது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விதமான தற்பாதுகாப்பாளர்களும் இல்லாமல் அவர்களை யாராலும் கொல்ல முடியாது என்று அல் குர்ஆன் சொன்னதை போன்று அவ்வாறே நடைபெற்றது. அது மாத்திரமின்றி அல் குர்ஆன் இறைவேதம் மறுமை நாள் வரைக்கும் அதில் யாரும் எந்த விதமான மாற்றங்களும் செய்ய முடியாது என்பது இதுவரைக்கும் அப்படியே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல முஸ்லிம்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும் என்று சொன்னதை போல அவ்வாறே நடைபெற்று வருகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்க்கிறோம் இஸ்லாத்தின் எதிரிகளுக்கு என்ன நடக்கும் என்று அல் குர்ஆன் சொன்னது, அது இன்று நிறைவேறியிருக்கிறதா என்ற விடயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்புக்கு இந்த மக்காவாசிகள் பதிலளிக்காத பொழுது அவர்கள் இஸ்லாத்தை எப்படியாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி அவர்கள் அவர்களுக்கு எதிராக பதுவா செய்தார்கள். அப்படி பதுவா செய்து அவர்களுக்கு ஏதாவது சோதனை வந்தாலாவது அவர்கள் திருந்துவார்களா என்று பார்ப்பதற்காக அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஏற்பட்ட பஞ்சத்தை போன்று இவர்களுக்கு பஞ்சம் ஏற்பட வேண்டும் என்று துவா செய்தார்கள். அதனை பற்றி அல் குர்ஆன் சொல்லும் பொழுது, அந்த துவாவினுடைய விளைவை பற்றி அல் குர்ஆன் சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறது? ஃபர்தகிப் யௌம தஅதி ஸமாஉ பிதுகானின் முபீன். நபியே, வானத்திலே இருந்து தெளிவான ஒரு புகை மூட்டம் வருவதை எதிர்பார்த்திருங்கள். யக்ஷன்னாஸ், அது மனிதர்களை மூடிக்கொள்ளும். ஹாதா அதாபுல் அலீம், இது தெளிவான நோவினை தரக்கூடிய வேதனையாக இருக்கிறது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே நபியுடைய துவாவுக்கேற்ப ஒரு பெரும் தண்டனை வரப்போகிறது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. சூரத்து துஹானுடைய 10, 11 வசனங்கள். என்ன நடந்தது? ஆம், அந்த அல் குர்ஆன் சொன்னதை போன்று அவ்வாறே அவர்களுக்கு ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் எலும்புகளை உண்ணக்கூடிய அளவுக்கு, அவர்கள் வானத்தை நோக்கி பார்வைகளை செலுத்தினால் புகை மூட்டம் போன்று தெரியக்கூடிய அளவுக்கு மிகவுமே பஞ்சத்திலே அவர்கள் வாடினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். புகாரியிலே இந்த ஹதீஸ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு பின்னால் என்ன சொல்கிறார் என்று பாருங்கள். சூரத்து துஹானுடைய 15, 16வது வசனங்களை சொல்கிறார். இன்னா காஷிஃபுல் அஸாபி கலீலன் இன்னக்கும் ஆயிதூன். நாம் இந்த தண்டனையை நீக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் சில காலத்துக்கு பின்னால். இன்னக்கும் ஆயிதூன், மீண்டும் நீங்கள் திரும்பி அதே தவறை செய்வீர்கள். யௌம நபுஷுல் பத்ஷத்தல் குபரா, நாங்கள் கடுமையான பெரிய ஒரு பிடியை பிடிக்கக்கூடிய அந்த நாளையிலே நாங்கள் தண்டிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா மூன்று விதமான முன்னறிவிப்புகளை சொல்கின்றார். மூன்று விதமான முன்னறிவிப்புகளை சொல்கின்றார். என்ன முன்னறிவிப்புகள்? அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சம் அவர்களை விட்டு அகலும். இரண்டாவது, அவர்கள் மீண்டும் தமது பழைய சூழ்ச்சியின் பக்கம் திரும்பிச் செல்வார்கள். மூன்றாவது, அதற்கு பின்னால் அவர்களை அல்லாஹ் தஆலா மீண்டும் பழிவாங்குவான், அவர்களை தண்டிப்பான் என்ற மூன்று விதமான முன்னறிவிப்புகளை அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களை, எப்படி அல்லாஹ் தஆலா இப்படி மூன்று விடயங்களை குறிப்பிடுகிறானோ அதே போன்று அவ்வாறே நடைபெற்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த காபிர்களுக்கு பஞ்சம் ஏற்பட்ட பொழுது நபியிடத்திலே வந்து மழை வேண்டுமாறு துவா செய்யுமாறு, அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ரப்பனா க்ஷிஃப் அன்னல் அதாப இன்னா முஃமினூன். அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய எங்களை விட்டு இந்த தண்டனையை அகற்றுவாயாக, நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். சூரத்து துஹான் 12வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா அதற்கேற்ப அவர்களுக்கு நீர் புகட்டினான், நீரை வழங்கினான், மழையை பொழிவித்தான், செழிப்பு ஏற்பட்டது. ஆனால் மீண்டும் அவர்கள் தமது பழைய நிலைமைக்கு அவ்வாறே திரும்பிவிட்டார்கள். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ருடைய தினத்திலே அவர்களை பழிவாங்கினான். அவர்களுடைய முக்கியமான தலைவர்கள், முக்கியமான பிரதான நபர்கள் 70 பேர் கொலை செய்யப்பட்ட 70 பேர்கள் சிறை பிடிக்கப்பட்டார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த எதிர்வு கூறல்கள் மக்காவிலே நடைபெறுகிறது. இது போன்று இன்னும் பல்வேறு விதமான முன்னறிவிப்புகளை மக்காவுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல்வேறு வசனங்களிலே சொல்கிறார். சூரத்துல் ராதுடைய 31வது வசனம், அதே போல சூரத்து ஸாஃபாத் 174, 175வது வசனங்களிலும் அல்லாஹ் தஆலா இது போன்ற விடயங்களை குறிப்பிடுகின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த அழிவு அவர்களுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய அவர்களுக்குரிய அந்த அழிவு தண்டனை எவ்வாறு வரும், அது ஒரு யுத்தத்திலே தான், போரிலே அவர்களுக்கு ஒரு தோல்வி ஏற்படும் என்பதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்களுக்கு பிற்பட்ட காலத்திலே பெரிய ஒரு தண்டனை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு இன்னும் சில வசனங்களில் அல்லாஹ் தஆலா அது போரிலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பெரும் தோல்வி என்பதையும் அல்லாஹ் தஆலா சொல்ல தவறவில்லை. சூரத்துல் கமர் 45வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், சயுஹ்ஸமுல் ஜம்உ வ யுவல்லூன துபுர், அந்த படைகள் தோற்கடிக்கப்பட்டு அவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அன்பார்ந்த சகோதரர், மக்காவுடைய வாழ்க்கையில இப்படியான ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா சொல்லுவது என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விடயம். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த நேரத்திலே முஸ்லிம்களுக்கு என்று ஒரு படையே இருக்கவில்லை. போர் நடப்பது என்பதற்கான எந்த விதமான அறிகுறிகளுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எவ்வாறு தோல்வி ஏற்படுவதை பற்றி பேசுவது, காபிர்கள் புறமுதுகிட்டு ஓடுவதை பற்றி பேசுவது எங்கனம் சாத்தியமாகும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவேதான் இந்த வசனம் இறங்கியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், ஐயு ஜம்இன் ஹாதா, இது என்ன படையை பற்றி சொல்லப்படுகிறது என்று அவர்கள் கேட்டார்கள். அதுக்கு அவர்களே சொல்கிறார்கள், பத்ருடைய தினத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே வார்த்தைகளை இதே வசனங்களை ஓதுவதை நான் செவிமடுத்தேன் என்பதாக சொல்கிறார்கள். எனவே அந்த பத்ருடைய யுத்தத்தை பற்றி தான் மக்காவுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குறிப்பிட்டிருக்கிறான் என்பதை நாங்கள் இந்த விளக்கத்தில் இந்த ஹதீஸிலே இருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர், அது மாத்திரமல்ல, அந்த யுத்தங்களிலே கூட இடம்பெறக்கூடிய சிறிய சிறிய விவரங்களை கூட, துல்லியமான விடயங்களை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முன்னறிவிப்பாக செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு மனிதர் எங்களுக்கு தெரியும், வலீத் இப்னு முகீரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர், ஒரு காஃபிர். அவன் இந்த குர்ஆன் என்பதெல்லாம் முன்னோர்களின் இட்டுக்கட்டப்பட்ட கதைகள், கட்டுக்கதைகள் என்பதாக அவன் கூறிக்கொண்டிருந்தான். குர்ஆனை ஏசிக்கொண்டிருந்தான். இவரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது சலசிமுஹு அலல் ஹுர்தூம், இவருடைய மூக்கிலே நாங்கள் அடையாளமிடுவோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே அவ்வாறு அல் குர்ஆன் சொல்வது போன்று பத்ருடைய தினத்தில் அவருடைய மூக்கிலே வாளினால் ஒரு காயம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் காரணமாக அவன் வாழும் போதெல்லாம் அந்த குறையை கொண்டு அவர் குறை கூறப்பட்டு கொண்டே இருந்தார். அவர் மூக்கிலே காணப்பட்ட அந்த அடையாளத்தை வைத்து குறை கூறப்படக்கூடியவராக அவர் மாறிவிட்டார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
குறைஷிகளுடைய விடயத்திலே மாத்திரம், குறைஷி காவிருடைய விடயத்திலே மாத்திரம்தான் இப்படி முன்னறிவிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன என்று பார்த்தால் இல்லை. அதற்கு மாற்றமாக யகூதிகளுடைய விடயத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு விதமான முன்னறிவிப்புகளை சொல்கிறான். அதிலே ஒன்றுதான், அவர்களால் உங்களுக்கு எந்த விதமான நோவினையும் நபி அவர்களால் தர முடியாது. அப்படி உங்களோடு அவர்கள் போராடினாலும் அவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவார்கள், அவர்களுக்கு உதவி கிடைக்க மாட்டாது என்று அல்லாஹ் தஆலா சூரா ஆல இம்ரான் 116வது வசனத்திலே சொல்கிறார். அதே போன்றுதான் அந்த யூதர்கள் நபி அவர்களோடு எந்த விதமான யுத்தத்திலும் வெற்றி கொள்ள முடியவில்லை. மாற்றமாக அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள், ஊரிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள், மதீனாவிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதற்கு பின்னால் 112வது வசனத்திலே துரிபத் அலைஹிமுத் தில்லா, இழிவு என்பது அவர்களின் மீது போடப்பட்டு விட்டது. ஐனமா சுகிஃபு, எங்கு அவர்கள் இருந்தாலும் அவர்கள் இழிவான வாழ்வை தான் வாழ்வார்கள், இழிவான வாழ்க்கையை தான் அவர்கள் வாழ்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். சொல்லிவிட்டு இல்லா பிஹப்லின் மின் அல்லாஹி வஹப்லின் மினன் நாஸ், அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய ஒரு கயிறு அல்லது மனிதனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கயிறை மூலமாகவே அன்றி அவர்களுக்கு இழிவான வாழ்க்கை தான் எப்பொழுதும் இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வசனங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது பார்த்துவிட்டு யூதர்களுடைய நிலைமையை நாங்கள் எடுத்து பார்த்தால் உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வது போல எங்குமே அவர்களுக்கு நிம்மதியற்ற வாழ்க்கையை தான் காலம் வரலாறு நெடுகிலும் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். வரலாறு நெடுகிலும் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு ஸ்திரமான ஒரு நாடு கிடையாது. அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பூமி அவர்களுக்கு கிடையாது. பாதுகாப்பான எந்த விதமான இடங்களும் அவர்களுக்கு கிடையாது. இன்று அவர்கள் ஓரளவு அதிகாரத்திலே இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்று கூட அவர்கள் அதிகாரத்தில் இருந்தாலும் பெரும் படைப்பலம், ஆள்பலம், பொருளாதார பலம், ஆயுத பலம் எவ்வாறுதான் அவர்கள் வைத்திருந்தாலும் கூட அவர்களால் நிம்மதியாக வாழ முடிகிறதா என்றால் நிம்மதியாக வாழ முடியவில்லை. எப்பொழுது பார்த்தாலும் அச்சத்திற்கு மத்தியிலே தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அவருடைய இந்த அதிகாரத்திற்கும் காரணம் என்ன? ஏனைய அல்லாஹ் தஆலா சொல்வது போல ஏனைய மனிதர்களுடைய உதவியின்றி அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாது. எனவே முழு உலகத்திலும் உள்ள ஏனைய மக்களுடைய ஆதரவுகளை பல்வேறு சூழ்ச்சிகளின் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்டுதான் இன்று அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆசிரியர் அவர்கள் இந்த நூலை எழுதும் பொழுது யூதர்களுக்கென்று ஒரு நாடு இருக்கவில்லை, யூதர்களுக்கென்று ஒரு நாடு இருக்கவில்லை. எனவேதான் ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் எவ்வளவுதான் இன்று பலஸ்தீனத்திலே வந்து குடியேறினாலும் கூட முழு உலகத்தில் உள்ள மக்களையும் அவர்கள் தூண்டி பலஸ்தீனத்திலே வந்து குடியவருமாறு தூண்டி கொண்டு எல்லோரையும் அவர்கள் ஒன்று சேர்த்து கொண்டிருந்தாலும் கூட அவர்களால் அங்கே ஆட்சி அமைக்க முடியாது என்று ஆசிரியர் அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அவருடைய மரணத்துக்கு பின்னால் 15 இந்த புத்தகம் எழுதப்பட்டு 15 வருடங்களுக்கு பின்னால் யூதர்களுக்கு பலஸ்தீனத்திலே ஒரு ஆட்சி கிடைக்கிறது. ஆனாலும் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஆட்சி அவர்களுக்கு ஒரு பூரணமான ஆட்சி அல்ல என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த சகோதரர்களை, இப்படி அல் குர்ஆனுடைய முன்னறிவிப்புகள் எல்லாம் மிகவும் துல்லியமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனிலே கூறக்கூடிய முன்னால் நடந்த விடயங்கள், வரலாற்று நிகழ்வுகள், அவற்றை அந்த தகவல்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால், வரலாற்றை நாங்கள் எடுத்து பார்த்தால் அந்த வரலாற்றிலே அந்த அல் குர்ஆனிலே சொல்லப்பட்ட தகவல்கள் உண்மை என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல எதிர்காலத்தை பற்றி சொன்னால் அதையும் கால ஓட்டத்திலே நாங்கள் உண்மை என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ்வை பற்றி, மலக்குமார்களை பற்றி, மறுமையுடைய விடயங்களை பற்றி சொன்னால் பல்வேறு ஏனைய நபிமார்களுடைய தகவல்களும் அவர்களுடைய நூட்கள் வேதங்களும் அவற்றை உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். எனவே இப்படி படிப்பறிவில்லாத, எழுத வாசிக்க தெரியாத ஒருவரினால் அவருடைய உள்ளத்திலிருந்து இவ்வளவு விடயங்களையும் சொல்ல முடியுமா என்று நாங்கள் எங்களுக்கு உள்ளே கேட்டு பார்க்க வேண்டும். அப்படி நாங்கள் கேட்டு பார்த்தால் அதற்கான பதில், மிக தெளிவான பதில் என்னவென்றால், அவர்கள் ஒரு நம்பகமான ஒரு மூலாதாரத்திலே இருந்துதான் இந்த தகவல்களை எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். தம்முடைய புத்தி கூர்மையின் மூலமாகவோ, தனது விவேகத்தின் மூலமாகவோ, தனது பகுத்தறிவினுடைய விளைவின் மூலமாகவோ இந்த தகவல்களை அவர்கள் ஒரு நாளும் பெற்றுக் கொண்டிருக்க முடியாது என்பதை எங்களால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் உலகத்திலே அப்படியான எந்த விதமான பண்டிதரும் கிடையாது. எவ்வளவுதான் புத்தி கூர்மையானாக விவேகியாக இருந்தாலும் கூட அவருடைய அந்த எதிர்வு கூறுகள் அனைத்துமே உண்மையாகுமா என்று கேட்டால் உண்மையாக மாட்டாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்புகள் அப்படி அல்ல. அல் குர்ஆனிலே, குறிப்பாக அல் குர்ஆனிலே கூறப்பட்ட அந்த முன்னறிவிப்புகளில் எவையுமே பொய்ப்பிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் சொன்ன முன்னால் சென்ற சம்பவங்கள் அது எவ்வளவு முந்தைய சம்பவங்களாக இருந்தாலும் அவற்றையும் நாங்கள் உண்மையாக அவையும் உண்மையாகத்தான் இருக்கின்றன. அதே போல எவ்வளவு பிற்பட்ட காலத்திலே வரக்கூடிய, எவ்வளவு காலத்துக்கு பின்னால், நீண்ட காலத்துக்கு பின்னால் வரக்கூடிய முன்னறிவிப்புகளை அவர்கள் செய்திருந்தாலும் அவைகளும் உண்மையாகத்தான் இருக்கின்றன என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக அன்பார்ந்த சகோதரர்களே, அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அல்ல என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயம்தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக உயர்ந்தபட்ச அந்த விவேகம், அதே போல அவர்களுடைய அந்த புத்தி கூர்மை, மிக மனிதர்களே மிக சிறந்த புத்தி கூர்மையுடையவராக விவேகமுடையவராக இருந்தாலும் கூட அவர்களுடைய சில தீர்மானங்களிலே, அவருடைய சில அனுமானங்களிலே, முடிவுகளிலே அவர்கள் பிழை விட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரமல்ல, ஏனைய நபிமார்களும் அவர்களுக்கு வஹியாக சொல்லப்படக்கூடியவற்றிலே எந்த விதமான தவறும் நிகழ மாட்டாது. ஆனால் அவர்களாக சொல்லக்கூடிய விடயங்களை சில வேளை தவறு நிகழ்வது சகஜமான விடயமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு நாங்கள் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால், அவர்கள் அவருடைய பிள்ளைகள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பால் கிணற்றிலே போட்டுவிட்டு வந்து தனது தந்தையிடத்திலே ஓநாய் அவரை சாப்பிட்டு விட்டது, அடித்துக் கொண்டு விட்டது என்று சொன்ன பொழுது அவர்களை நம்பாமல் நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், நீங்கள் ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்து விட்டீர்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஊகம் சரியாக இருந்தது. ஆனால் அதே நேரம் அதே தனது பிள்ளைகளை மக்களை பார்த்து பின்யாமீன், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய உடன் பிறந்த சகோதரர் புனியாமீன் அவர் எகிப்திலே தடுத்து வைக்கப்பட்ட பொழுது அவர் திருடியதன் காரணமாக தடுத்து வைக்கப்பட்டார் என்று அவருடைய சகோதரர்கள் வந்து சொன்னார்கள். அதனையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறுத்து விட்டார்கள். அதனையும் ஏற்றுக்கொள்ளவை நம்பவில்லை. ஆனால் இந்த அவர்களுடைய அந்த ஊகத்திலே அவர்கள் தவறிழைத்து விட்டார்கள். அந்த பிள்ளைகள் உண்மையைத்தான் சொன்னார்கள். அந்த பிள்ளைகள் உண்மையைத்தான் சொன்னார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ஒரு நபியை பொறுத்தவரையிலே அவருடைய தீர்மானங்கள் சில வேளை அவராக எடுக்கக்கூடிய சில தீர்மானங்களிலே சில வேளை தவறு நிகழ்கின்றது. அதே போல சில வேளை சரியாகவும் அவர் இருக்கின்றார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட சில வேளை அந்த மக்களுடைய கருத்துக்களை நம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வேளை தவறான முடிவுகளுக்கு சென்றிருக்கிறார்கள். உதாரணமாக ஒரு ரிஃபாஆ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அன்சாரி உடைய வீட்டிலே திருடு நடக்கின்றது. அந்த திருடப்பட்ட பொருளை அவர்கள் ஒரு குடும்பத்தினுடைய வீட்டிலே காணுகிறார். பனூ உபைரிக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கோத்திரத்தார் வீட்டிலே அவர்கள் அந்த பொருளை பெற்றுக் கொள்கிறார்கள். ரசூலுல்லாஹ்விடத்திலே சென்று அவர் முறையிடுகின்றார். முறையிட்டவுடன் அந்த கூட்டத்தினர் வந்து சொல்கிறார்கள், பாருங்கள் என்னை இவர் வீணாக சந்தேகப்பட்டு விட்டார், நாங்கள் திருடிவிட்டோம் என்று இவர் வீணாக எங்களை சந்தேகப்பட்டு விட்டார், இது மிகப்பெரிய ஒரு அநியாயம், அவதூறு என்பதாக நபியவரிடத்தில் வந்து அவர்கள் முறையிட்டார்கள். நபி அவர்கள் அவர்களுடைய கூற்றை நம்பி ஏன் நீங்கள் அவர்களை வீணாக சந்தேகிக்கிறீர்கள் என்று ரிஃபாவிடத்திலே கேட்கிறார்கள். அப்பொழுது ரிஃபா அவருக்கு ஒரு பதிலும் இல்லாமல் அவர் கவலையோடு அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வசனத்தை இருக்கிறான், நபியே வலா தகுன் லில் ஹாயினீன ஹஸீபா, மோசடியாளர்களுக்கு நீங்கள் <clears throat> வாதாடக்கூடியவராக இருக்க வேண்டாம். வஸ்தக்ஃபிரில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள், அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவராகவும் அன்பாளனாகவும் இருக்கின்றார் என்ற வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி அந்த ரிஃபா என்பவர் உண்மையை சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கினார்களோ அவர்கள் தவறில் இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முடிவிலே அவர்கள் தவறிழைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி இருக்கும்போது எப்படி அல் குர்ஆனிலே சொன்ன அனைத்துமே உண்மையாகிறது என்றால் அது அவர்களுடைய வார்த்தையாக இருக்க முடியாது என்பதுதான் இந்த சான்று. இந்த கருத்தை நபி அவர்கள் தான் தவறு விடுவேன் என்று சொல்வது நாங்கள் ஆய்வு செய்து எடுக்க வேண்டிய ஒரு முடிவல்ல. மாற்றமாக நபி அவர்களாகவே சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான்.
யுக்தி வ யுஸீப், எனது முடிவுகள் சில வேளை சரியாகவும் இருக்கும், பிழையாகவும் இருக்கும். வலாக்கின் மா குல்து லக்கும் கால அல்லாஹ், அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான் என்று நான் சொன்னால் பலன் அக்ரிபா அல்லாஹ், ஒரு நாளும் பொய்யுரைக்க மாட்டேன் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இன்னொரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நான் ஒரு மனிதர் தான், நீங்கள் என்னிடத்திலே வழக்குக்கு வருகிறீர்கள், வழக்குக்கு தீர்ப்பு கேட்டு வருகிறீர்கள். உங்களில் சிலர் சிலரை விட ஆதாரத்தில் உறுதியானவராக இருக்கலாம். நான் அந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே, நான் எந்த ஆதாரத்தை கேட்கக்கூடிய, எனக்கு கேட்கக்கூடிய அந்த ஆதாரத்தின் அடிப்படையிலே தான் நான் தீர்ப்பு செய்வேன். அவரை நம்பி அவர் உண்மையாளர் என்று கருதி நான் தீர்ப்பு செய்வேன். எனவே நான் யாருக்காவது இன்னொரு முஸ்லிமுடைய உரிமையை அவருக்கு, இன்னொரு முஸ்லிமுடைய உரிமையை இன்னொருவருக்கு சொந்தம், மற்றொருவருக்கு சொந்தம், ஒரு முஸ்லிமுடைய உரிமையை மற்றவருக்கு சொந்தம் என்று நான் தீர்ப்பளித்து விட்டால் அது நரகத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கும். விரும்பினால் அவர் எடுத்துக் கொடுக்கும், விரும்பினால் அவர் விட்டுவிடட்டும். அப்படி என்றால் நான் ஒரு மனிதருக்கு தீர்ப்பு வழங்கியதன் காரணமாக அது அவருக்கு சொந்தமான விடயமாக இல்லை என்றால், சொந்தமான சொத்தாக இல்லை என்றால், அது நான் தீர்ப்பு சொல்லிவிட்டேன் என்பதனால் ஹலாலாகிவிட மாட்டாது. ஏன்? நான் தீர்ப்பு சொல்வது எனக்கு முன்வைக்கப்படக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில். எனவே ஆதாரத்தை முன்வைக்கக்கூடிய விதத்தில் ஏதாவது தவறுகள் காணப்பட்டால் எனவே எனது தீர்ப்பும் தவறாகத்தான் இருக்கும். எனவே எனது தீர்ப்பு, நான் தீர்ப்பு வழங்கியதனால் அது ஹலாலாக போவதில்லை என்பதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை எங்களுக்கு சொல்கிறார்கள். முவத்தா மாலிக், அதே போல புகாரி, முஸ்லிம், இன்னும் பல்வேறு நூல்களிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தான் வாழக்கூடிய காலத்திலே தனது ஊரிலே யாருக்கு மத்தியிலே பிரச்சனை நடக்கிறதோ அந்த வாதிகளை தம் முன்னால் கண்டு அவர்களுடைய பேச்சுக்களை நேரடியாக கேட்டதன் பின்னாலும் கூட நபி அவர்களுக்கு தவறுகள் நிகழ்கின்றது என்று சொன்னால், எப்படி வரலாற்றிலே அவர்கள் வாழாத காலத்தில் நடந்த தகவல்களை சொன்னால் அது எப்படி உண்மையாக இருக்கிறது என்றால், எதிர்காலத்திலே பல்லாண்டு கால வருடங்களுக்கு பின்னால் நடக்கக்கூடிய விடயங்களை சொன்னவைகள் எல்லாம் உண்மையாக நடக்கிறது என்றால் அது எப்படி நபி அவர்களுடைய வார்த்தையாக இருக்க முடியும்? தனது காலத்தில் நடந்த சம்பவங்களிலே தீர்ப்பு செய்யும் பொழுது அவர்களுக்கு பிழை வருகிறது, அவர்களாக செய்யும் பொழுது. எனவே அவர்களாக சொல்லியிருந்தால் அல் குர்ஆனிலும் பல பிழைகள் வந்திருக்க வேண்டும், பல தவறுகள் இடம்பெற்றிருக்க வேண்டும். எனவேதான் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கின்றான், வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹ், இந்த அல் குர்ஆன் மாத்திரம் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்திருந்தால் அதிலே பல்வேறு விதமான வேறுபாடுகளை, பல்வேறு விதமான முரண்பாடுகளை நீங்கள் கண்டு கொண்டிருப்பீர்கள் என்பதாக அல் குர்ஆன் சொல்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதனுடைய அறிவை பொறுத்தவரையிலே அது சில வேளை சரியாக தீர்ப்பு சொல்லும், சில வேளை பிழையாக சொல்லும் என்பதுதான் யதார்த்தம்.
அப்படித்தான் ஒரு பகுத்தறிவின் மூலமாக ஒரு மனிதன் ஆய்வு செய்து ஒரு முடிவை சொன்னால் அது குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு அது சரியாக இருக்கும். ஆனால் பின்னால் அது மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. அவர் சொல்லக்கூடிய எந்த விதமான தீர்ப்பிலும் எதிர்காலத்தில் எந்த விதமான மாற்றமும் வராமல் இருந்த ஒரு அறிவாளி இந்த உலகத்தில் எங்கும் பிறக்கவில்லை. எனவே அந்த சகோதரர், எனவே ஒரு மனிதனுடைய புத்தி கூர்மையையோ அவருடைய விவேகத்தையோ அவருடைய அறிவாற்றலையோ வைத்து சொல்ல முடியாத விடயங்களைத்தான் அல் குர்ஆனிலே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இது மனிதனுடைய வார்த்தை அல்ல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அல்ல, அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாங்கள் நபி அவர்கள் தானாக இந்த அல் குர்ஆனை சொல்லவில்லை என்றால் வேறு யாரிடமாவது இந்த வரலாற்றை அறிந்தவர்களிடமிருந்து கேட்டுச் சொல்லியிருக்கலாம் அல்லவா, எதிர்காலத்தை அறிந்தவர்களிடமிருந்து கேட்டுச் சொல்லியிருக்கலாம் அல்லவா, அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற விடயங்களை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.